Actress Vichitra கிளாமராவும் குணச்சித்திர வேடத்திலையும் படங்கள்ல நடிச்சு பிரபலம் அடைஞ்சதை விடவும் இப்ப Bigg Boss Tamil season seven show மூலமா பிரபலமா இருக்காங்க. கல்யாணத்துக்கு அப்புறமா பல வருஷமா நடிக்காம இருந்த விசித்ரா இப்ப மறுபடியும் சின்ன திரையில பல ஷோஸ்ல கலந்துட்டு இருக்காங்க. ஸோ இப்போ விசித்ராவோட சினிமா வாழ்க்கை பாழானதுக்கு காரணம் ஆக்டர் சத்யராஜ் தானா அப்படின்னு ரசிகர் ஒருத்தர் கேள்வி கேட்ட கமெண்ட்க்கு விசித்ரா எக்ஸ்பிளனேஷன் கொடுத்த போஸ்ட் ஒன்று பல வருஷம் கழிச்சு இப்போ வைரல் ஆயிட்டு இருக்கு. ஆக்ட்ரஸ் விசித்ரா ஸ்டார்டிங் காலகட்டத்தில் கிளாமர் ஆக்ட்ரஸாவும் கவுண்டமணி செந்தில் பிரபலமா இருந்த காலகட்டத்தில் பல படங்கள்ல நடிச்சிருந்தாங்க. அதுக்கப்புறமா ஒரு சில வருஷமா எங்க போனாங்க அப்படின்றது யாருக்குமே தெரியாம இருந்துச்சு. ஸோ இப்போ பல வருஷம் கழிச்சு மறுபடியும் நடிக்க ஸ்டார்ட் பண்ணியிருக்கிற விசித்ரா ரீசெண்டா ஜீ தமிழ்ல ஸ்டார்ட் பண்ணப்பட்ட கார்த்திகை தீபம் அப்படின்ற சீரியல் மூலமா தன்னோட செகண்ட் இன்னிங்ஸை ஸ்டார்ட் பண்ணியிருந்தாங்க. அதை தொடர்ந்து விஜய் டிவில குக் வித் கோமாளி ஷோலையும் விசித்ரா கலந்துக்கிட்டாங்க. ஸோ இது வரைக்கும் இவங்க மேல இருந்த பார்வை இந்த ஷோக்கு அப்புறமா மாறி இருக்கு. அதை தொடர்ந்து இப்போ Bigg Boss Tamil season seven ஷோல கலந்துக்கிட்டு ஒட்டுமொத்த தமிழ் ரசிகர்களையும் ஷாக் ஆக்கியிருக்காங்க. இது வரைக்கும் பிக் பாஸ் வரலாற்றுலேயே அதிகமான ஏஜ் கேட்டகரியில இருக்கிற கண்டஸ்டன்ட் தான் ஸ்டார்டிங்லேயே ஷோல இருந்து வெளியே போயிடுவாங்க. ஆனா விசித்ரா இந்த சீசன்ல அதிகமான வயசுடையவரா இருந்தாலும் பிக் பாஸ் வீட்டுக்குள்ள அதிக நாள், அதாவது எண்பத்தி நாலு நாள் கிட்ட இருந்திருக்காங்க. ஸோ அதே மாதிரி இந்த சீசன் பெரிய அளவுல பரபரப்பா பேசப்பட அதுக்கும் விசித்ரா தான் ஒரு காரணமா இருந்திருக்காங்க. ஏன்னா அந்த அளவுக்கு கண்டென்ட் கொடுத்திருக்காங்க. ஸோ அப்ப கதை சொல்ற டாஸ்க்ல எல்லாருமே அவங்களோட வாழ்க்கையில தங்களோட மனசை காயப்படுத்தின கதையை சொல்லிட்டு இருந்தப்போ விசித்ரா சொன்ன கதை பலரையுமே ஷாக் ஆக்கி இருந்துச்சு. அதுலயும் பல வெள்ளித்திரை பிரபலங்கள் கூட பதறி போக வச்சிருந்தாங்க. ஸோ அதாவது விசித்ரா தமிழ் தெலுங்கு மாதிரியான படங்கள்ல பிரபலமா நடிச்சிட்டு இருந்த நேரத்துல தெலுங்கு ஆக்டர், அதுவும் அங்க ரொம்ப பிரபலமா இருக்கிற ஒரு ஆக்டர் தன்கிட்ட தப்பா நடந்துகிட்ட விதம் பத்தியும் வெளிப்படையா விசித்ரா பேசியிருந்தது ஒட்டுமொத்த சினிமா இண்டஸ்ட்ரியுமே திரும்பி பார்க்க வச்சிருந்தது. ஸோ அது மட்டும் இல்லாம அது யாரு, அந்த பர்சன் யார் அப்படின்னு பரபரப்பா பேசப்பட்டிருந்துச்சு. ஸோ இதுக்கப்புறமா விசித்ராவோட ஹஸ்பண்ட் அந்த தெலுங்கு ஆக்டர் பத்தியும் சில தகவல்களை ஷேர் பண்ணியிருந்தார். இப்படி இருக்க நிலையில விசித்ரா பத்தி பல செய்திகள் ரசிகர்கள்லாம் தோண்டி எடுத்துட்டு இருக்காங்க. அதுல டூ தௌசண்ட் நைன்டீன் தன்னுடைய ட்விட்டர் பேஜ்ல விசித்ரா போட்ட போஸ்ட் இப்ப வைரல் ஆயிட்டு இருக்கு. மண்ட கசாயம் அப்படின்ற ஒரு ஐடியில இருந்து தமிழ்ல முன்னணி கதாநாயகியா வந்திருக்க வேண்டியது விசித்ரா, ஆனா சத்யராஜ் மாமாவால அது போயிடுச்சு அப்படின்னு குறிப்பிட்டிருக்காரு. சோ அதுக்கு ரிப்ளை பண்ணிருக்க விசித்ரா, சத்யராஜ் சார் என் மேல ரொம்பவே நம்பிக்கை வச்சிருந்தார். அவர் டைரக்ட் பண்ண ஃபர்ஸ்ட் படமான வில்லாதி வில்லன் படத்துல எனக்கு ஒரு நல்ல கேரக்டர் கொடுத்திருந்தார். அந்த காலகட்டத்துல எனக்கு ஒரே மாதிரியான கேரக்டர் வந்ததுனால நல்ல கேரக்டர்ஸ்ல என்னால நடிக்க முடியாம போயிடுச்சு அப்படின்னு உருக்கமா அதுல போஸ்ட் பண்ணியிருந்தாங்க. ஸோ சிபி சத்யராஜும் அதுல டேக் பண்ணியிருந்தாங்க. நாலு வருஷம் கழிச்சு இப்ப இந்த போஸ்ட் இன்டர்நெட்ல வைரலா பேசப்பட்டு இருக்கு. எதிர்நீச்சல் ஈஸ்வரியா அது டிரான்ஸ்பரண்ட் சாரியில என்னமா இருக்காங்க? குணசேகரன் பார்த்தா என்ன நினைப்பாரு? சன் டிவில டெலிகாஸ்ட் ஆயிட்டு வர எதிர்நீச்சல் சீரியல்ல முக்கியமான கேரக்டர்ல நடிச்சிட்டு வரவங்க தான் ஆக்ட்ரஸ் கனிகா. ஸோ மக்களோட ஃபேவரட் சீரியல்ல ஒன்னான சன் டிவில டெலிகாஸ்ட் ஆயிட்டு வர எதிர்நீச்சல் சீரியல்ல முக்கியமான கேரக்டர்ல நடிச்சுட்டு ஈஸ்வரி அப்படின்னு பலர் மத்தியிலும் பிரபலமாயிருக்காங்க. சீரியல்ல முன்னணி நடிகையா இருக்கிற கனிகா இதுக்கு முன்னாடி வெள்ளித்திரையில முக்கியமான நடிகையா வலம் வந்தாங்க. தமிழ் அண்ட் மலையாளம்ல ஹீரோயின்ஸ்ல ஒருத்தரா வலம் வந்த கனிகா அஜித், மாதவன், மம்முட்டின்னு பல முன்னணி நடிகர்களோட ஜோடியா நடிச்சிருக்காங்க. சினிமாவில் ஆக்டிவா இருந்த கனிகா டூ தௌசண்ட் எயிட்ல ஷியாம் அப்படிங்கிறவரை கல்யாணம் பண்ணிக்கிட்டாங்க. கல்யாணத்துக்கு அப்புறமா சினிமாவில தலையை காட்டாம இருந்துட்டு